தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் பொதுவாகவே சினிமாவுக்கு புதுசாக நடிக்க வர நடிகர் நடிகைகள் ஆரம்பத்தில் டைரக்டர் சொல்கிறத கேட்டுட்டு அப்படியே நடிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு நல்ல நட்சத்திர அந்தஸ்து வந்ததுக்கு அப்புறமா டைரக்டர் சொல்கிறத கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு நடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா நடிகர் நடிகைகளும் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட நடிகர் நடிகைகள் இந்த மாதிரி இருப்பாங்க. இதே மாதிரி தான் நடிகர் mrradha அவர்களும் ஆரம்பத்தில் டைரக்டர் சொல்கிறத கேட்டுட்டு தான் நடிச்சிட்டு இருந்தாரு. ஆனால் ஒரு நட்சத்திர அந்தஸ்து வந்ததுக்கு அப்புறம் டைரக்டர் சொல்கிறத கேட்காம இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு. ஆனால் mrradha director சொல்கிறத கேட்காம இருந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமும் இருக்கு. அந்த விஷயத்தை பத்தி இந்த நிகழ்ச்சியில திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனருமான சித்ரா லட்சுமணன் சார் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க.
ராஜசேகரன் படத்தினுடைய படப்பிடிப்பின் போது அந்த படத்தினுடைய கதாநாயகனான ER சகாதேவனுக்கு mrradha நடிப்பு சொல்லிக் கொடுத்தனால் அவர் மேல் ஆத்திரமடைந்த பிரகாஷ், இந்த படத்துக்கு நீ டைரக்டரா இல்லை நான் டைரக்டரா என்று mrradhaவை பார்த்து கேட்க, நீங்கள் தான் டைரக்டர்ன்றதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, உங்களுக்கே அப்படி ஒரு சந்தேகம் பிறந்தது என்று அவரை பார்த்து கேட்டார் mrradha. ஓ அப்படியா, இருக்கட்டும், நான் கவனிச்சுக்கிறேன் என்றபடி அந்த இடத்தை விட்டு நகர்ந்த ஆர் பிரகாஷ் அந்த சம்பவத்தை யானை மாதிரி அப்படியே நினைவில் வைத்து கொண்டிருப்பார் என்று mrradha நினச்சி கூட பார்க்கல. மறுநாள் வழக்கம் போல் படப்பிடிப்புக்கு லேட்டாக வந்த பிரகாஷ் mrradhaவை அழைத்து அங்கிருந்த மூணாவது மாடியை காட்டி, அங்கேருந்து கீழே உள்ள குதிரை மேலே குதித்து அந்த குதிரையை கிளப்பிட்டு ஓடணும், உன்னால் முடியுமா என்று mrradhaவை பார்த்து கேட்டார். mrradhaவை பார்த்து முடியுமா அப்படின்னு யாராவது கேட்டால் போதும், எவ்வளவு ரிஸ்கான காட்சியாக இருந்தாலும் தயங்காமல் நடிக்க துணிந்து விடுவார் mrradha. இது பிரகாஷுக்கு நல்லா தெரியும். அதனால தான் mrradhaவை தூண்டி விடுகின்ற விதத்திலே அப்படி ஒரு கேள்வி அவரை பார்த்து கேட்டார் பிரகாஷ். அவர் அப்படி கேட்ட உடனே ஒப்புக்கொண்ட mrradha மூணாவது மாடிக்கு வேகமாக சென்றார். mrradha குதிக்கிறதுக்காக கீழே ஒரு முரட்டு குதிரை தயாராக இருந்தது. பிரகாஷ் ஆக்ஷன்னு சொன்ன உடனே கொஞ்சமும் தயங்காமல் மூணாவது மாடியிலிருந்து மிகச்சரியாக அந்த குதிரை மேலே குதிச்ச mrradha கடகடன் அந்த குதிரையை ஓட்டி கொண்டு சென்றார். அவர் அவ்வளோ சரியாக அந்த குதிரை மேலே குதித்து அந்த குதிரையை ஓட்டிட்டு போனோடனே அங்கே கீழே படப்பிடிப்பில் சுற்றி இருந்த எல்லாரும் கைத்தட்டி mrradhaவை பாராட்டினார். அந்த ஷாட்டில் எப்படி mrradha தாறுமாறாக கீழே விழுந்து காலை உடைச்சிக்குவார் என்று எதிர்பார்த்த அந்த படத்தினுடைய டைரக்டரான பிரகாஷ் mrradha சரியாக குதித்தவுடனே மிகப்பெரிய அளவிலே ஏமாற்றம் அடைந்தார். ஆனால் அதை வெளியே காட்டிக்காமல் mrradha பக்கத்தில் கூப்பிட்டு, தம்பி நீ நல்லா தான் குதிச்ச, ஆனாலும் ஷாட் அவ்வளோ சரியாக வரலையப்பா என்று அவரிடம் சொன்னார். அவர் ஒருவேளை சரியாக கவனிக்காமல் சொல்கிறார் போல் இருக்கு என்று எண்ணி அந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் அந்த படத்தினுடைய டைரக்டரான பிரகாஷ்ட, சார் ஷாட்டெல்லாம் சரியாக இருந்தது சார் என்று சொல்ல, நீ சும்மா இருப்பா, நான் என்ன விவரம் இல்லாமல் சொல்கிறேன், ஒரு பிளைண்ட் மேன் குறுக்க வந்துட்டான்ப்பா, அதனால தான் திரும்ப எடுக்கணும்னு சொல்கிறேன் என்று அவரிடம் சொன்னார். இப்போ mrradhaவுக்கு பிரகாஷ் வேண்டுமென்றே அந்த காட்சியை திரும்ப எடுக்க நிற்கிறார் என்பது தெளிவாக புரிந்துவிட்டார். இருந்தாலும் அந்த காட்சியில் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம்ல. ஆனால் mrradha வேறு மாதிரி நினச்சார். இன்னொரு தடவை மிகச்சரியாக குதித்து இந்த பிரகாஷுடைய மூக்கை உடைக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டார்.
மீண்டும் மாடிக்கு சென்றார். அங்கேருந்து குதித்தார். இந்த முறையும் mrradha மிகச்சரியாக குதித்தார் என்றாலும் கீழே நின்றுக்கிட்டு இருந்த குதிரை கடைசி நேரத்தில் சற்று விலகி போனதுனால கீழே தும் என்று விழுந்தார் mrradha. விழுந்த வேகத்தில் கால் முட்டி பேர்ந்தது. மயக்கமடைந்தார் அவர். mrradha கண் விழித்து பார்த்தபோது பொது மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார். காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் அவரிடம் சொன்னார்கள். அந்த பிரகாஷனுடைய புண்ணியத்தால் ஏறக்குறைய 1.5 வருஷம் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அந்த விபத்தை பற்றி செய்தி வெளியிட்ட ஹிந்து பத்திரிகை பிரகாஷை மிகப்பெரிய அளவிலே கண்டித்திருந்தது. அந்த சம்பவத்துக்கு பின்னால் இந்த பிரகாஷை நானும் பார்க்கல, அவரும் என்னை பார்க்கல. இதுக்கு பின்னாடி நான் ரொம்ப பிஸியான ஒரு நட்சத்திரமான பிறகு டைரக்டருடைய பேச்செல்லாம் கேட்காம நான் நடந்துக்கிட்டேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அந்த ராஜசேகரனுடைய படப்பிடிப்பிலே அந்த பிரகாஷ் நடந்து கொண்ட விதம்தான். சூடு கண்ட போன மாதிரி நான் ஆயிட்டேன் என்று ஒரு பத்திரிகை பேட்டியிலே குறிப்பிட்டிருக்கிறார் mrradha. இவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்து விட்டு வெளியான அந்த ராஜசேகரன் திரைப்படம் வெற்றி படமாக அமையவில்லை. அப்போ தான் சினிமா வளர்ச்சி பெற தொடங்கியிருந்தது. அதனால் பல நாடக நடிகர்கள் சினிமாவுக்கு சென்று விட்டார். சினிமாவில் வாய்ப்பு கிடைக்காத நாடக நடிகர்கள்லாம் ஸ்பெஷல் நாடகங்களிலே நடித்து கொண்டிருந்தார். பல நாடக குழுக்கள் கலைக்கப்பட்டு விட்டன. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஓரளவு சமாளித்து டி.கே. சண்முகம், நவாப் ராஜமாணிக்கமும் நாடக குழுக்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தார்கள். அவர்களோட தனக்கு ஒத்து வராது என்பதால் நாடகத்திலிருந்து விலகியே இருந்த mrradha சொந்த படம் எடுப்பது என்று முடிவெடுத்தார். தனக்கு துணையாக சில நண்பர்களை சேர்த்து கொண்டு அவர் துவங்கிய பம்பாய் மீல் என்ற படத்துக்கு உதவுவதற்கு சில நண்பர்கள் முன்வந்தார்கள். அவருடைய உதவியோட அப்போதுதான் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டிருந்த மாடர்ன் தியேட்டர்ஸிலே சேலத்திலே அந்த படத்தினுடைய படப்பிடிப்பை தொடங்கினார் mrradha. சம்பத்குமாருடைய இயக்கத்திலே KP Kesavan, TS Balaiah, MR Radha ஆகியோர் நடித்த அந்த திரைப்படம் மிகப்பெரிய தோல்வி படமாக அமைந்தது. இனிமே படமே எடுக்கக்கூடாது என்ற முடிவுக்கு mrradhaவை தள்ளிய ஒரு படமாக அந்த பம்பாய் மேல் படம் அமைந்தது என்று கூட சொல்லலாம். பம்பாய் மேல் படம் தோல்வியடைஞ்ச உடனே எந்த ஸ்டூடியோவில் அந்த படத்தை தயாரித்தாரோ அதே மாடர்ன் தியேட்டர் ஸ்டூடியோவிலே மாத சம்பளத்துக்கு நடிகராக வேலைக்கு சேர்ந்தார் mrradha. அந்த நிறுவனத்திலே அவர் நடித்த முதல் படமாக சந்தனத்தேவன் படம் அமைந்தது. அப்போது வில்லனாக நடித்துக் கொண்டிருந்த GM Basheer கதாநாயகனாக நடிக்க அவருக்கு வில்லனாக நடித்தார் mrradha. கதாநாயகியாக பானுமதி நடித்தார். அந்த படமும் வெற்றி படமாக அமையவில்லை. அதற்கடுத்து மாடர்ன் தியேட்டர்ஸிலே mrradha நடித்த படம் சத்தியவாணி. அந்த படத்திலே அவருடன் ஜோடியாக பொள்ளாச்சி ஞானம் என்ற நடிகை நடித்தார். பாசமலர் சினிமாவில் ஜெமினி கணேசனுக்கு தூபம் போட்டு சிவாஜிக்கும் ஜெமினி கணேசனுக்கும் இடையே பகை வர காரணமாக இருப்பார். அந்த PS ஞானத்துடைய அப்போதைய பெயர் தான் பொள்ளாச்சி ஞானம். மாடர்ன் தியேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒரு பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தாவே போதும், உடனடியாக விசாரணை கமிஷன் அமைச்சு விசாரணையை தொடங்கி விடுவார் அந்த ஸ்டூடியோவின் அதிபரான TR Sundaram. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பொள்ளாச்சி ஞானத்தின் பக்கம் போய் பேசவே எல்லோரும் பயப்பட்டார்.
மிகுந்த கட்டுப்பாடுகள் அவரை சந்திப்பதிலும் பேசுவதிலும் இருந்தன. எம்ஆர் ராதாவுக்கு பொள்ளாச்சி ஞானத்தின் மீது ஈர்ப்பு ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்ததே மாடர்ன் தியேட்டர்ஸில் அவரை சந்திப்பதற்கு விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகள் தான். யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்கிற காரியத்தை சவாலாக எடுத்துக்கொண்டு செய்து முடிப்பதில் தான் எம்ஆர் ராதாவுக்கு எப்போதுமே ஆர்வம் அதிகம். அதனால் கண்களாலேயே பேசி ஞானத்தை வீழ்த்தினார் அவர். ஞானத்தை பொறுத்த வரைக்கும் சிறந்த நடிகை மட்டும் இல்லை, நல்ல அழகியும் கூட. அதனால் மதுரை வீரனில் பொம்மியை மதுரை வீரன் சிறையெடுத்தது போல எம்ஆர் ராதா அவரை சிறையெடுத்து கொண்டு சேலத்துக்கு வந்தார். சேலத்துக்கு கூட்டு வந்தாரே தவிர அடுத்து என்ன பண்ணுறதுன்னு புரியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் யதார்த்தம் பொன்னுச்சாமி பிள்ளை எம்ஆர் ராதாவை சந்தித்தார். அவரோட சிறிது நேரம் பேசிகிட்டு இருந்ததில் அவங்க ரெண்டு பேருக்கு இருந்த முன்பகை அடியோடு தீர்ந்து போயிற்று. அப்போ பரமக்குடியில் ஒரு நாடக கண்ட்ராக்டர்கிட்ட மாட்டிக்கிட்டு முழித்து கொண்டிருந்தார் யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளை. அந்த நாடக கான்ட்ராக்டர்கிட்டேருந்து நீதான்ப்பா என்னை எப்படியாவது காப்பாற்றணும் என்று எம்ஆர் ராதாவை கேட்டுக்கொண்டார் அவர். பரமக்குடியிலேருந்து அந்த நாடகக்குழுவை எங்கே எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்ததுக்கு பிறகு பரமக்குடிக்கு போகிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு எண்ணி எம்ஆர் ராதா யதார்த்தம் பொன்னுச்சாமி பிள்ளையை அழைத்து கொண்டு ஓரியண்டல் தியேட்டர்ஸ் மருதப்பிள்ளையை சந்திக்க சென்றார். சேலத்தில் இடம் கொடுத்து உதவுவதாக மருதப்பிள்ளை ஒத்துக்கொண்ட உடனே பரமக்குடியிலேருந்து இந்த நாடக சாமான்லாம் கொண்டு வருவதற்காக அவரிடமே 500 ரூபாயை கடனாக கேட்டார் எம்ஆர் ராதா. அவரும் 500 ரூபாயை தர ஒப்புக்கொண்டார். பரமக்குடியில் நாடகத்தை நடத்திக்கிட்டு இருந்தவர் மிகப்பெரிய ரவுடின்றதுனால திருச்சியில் தான் இறங்கி கொண்டு எம்ஆர் ராதாவை மட்டும் பரமக்குடிக்கு அனுப்பி வைத்தார் யதார்த்தம் பொன்னுச்சாமி பிள்ளை. அப்போது யதார்த்தம் பொன்னுச்சாமி பிள்ளையுடைய நாடகக்குழுவிலே சிவாஜியும் நடித்து கொண்டிருந்தார். அந்த நாடக கான்ட்ராக்டர்கிட்ட சிக்கி மிகப்பெரிய தொல்லைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த சிவாஜி எம்ஆர் ராதாவை பார்த்தோன்னே அடைந்த ஆனந்தத்துக்கு அளவே இல்லை. நிச்சயமாக அந்த நாடக கான்ட்ராக்டர்கிட்டேருந்து மீட்டு தன்னை வெளியே கொண்டு போய்விடுவார் எம்ஆர் ராதா என்ற நிம்மதி பிறந்தது சிவாஜிக்கு. அந்த நாடக கான்ட்ராக்டருக்கு எம்ஆர் ராதா என்ன விஷயத்துக்காக அங்கே வந்திருக்காருன்னு தெரியாது. ஆனாலும் எம்ஆர் ராதா பார்த்த உடனே அவரும் மகிழ்ச்சி அடைந்தார். அதற்கு முக்கியமான காரணம் எம்ஆர் ராதா நாடகத்தை புகழ்பெற்றிருந்தது மட்டும் இல்லை, சினிமா நடிகராகவும் அவர் இருந்தது. நீங்களும் நம்ம நாடகக்குள்ளே சேர்ந்து நடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் என்று அந்த நாடக கான்ட்ராக்டர் எம்ஆர் ராதாவிடம் கேட்டுக்கொள்ள, நிச்சயமாக சேர்ந்து நடிக்கிறேன், அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். ஆனால் நம்ம ரொம்ப நாளாக இந்த ஊரில் நாடகம் நடத்திட்டு இருக்கிறதுனால திரும்ப திரும்ப இங்கேயே நடத்திட்டு இருந்தால் நாடகத்துக்கு வசூலாகாது, நாடக முகாமை வேறு ஊருக்கு மாற்றி விடுவோம் அப்படின்னு அவருக்கு யோசனை சொன்னார் எம்ஆர் ராதா. அந்த நாடக கான்ட்ராக்டரும் அதுக்கு உடனடியாக ஒப்புக்கொண்டார். உடனடியாக இந்த நாடக சாமான்கள் எல்லாத்தையும் சேலத்துக்கு ஏற்றி அனுப்பி எம்ஆர் ராதா நாடக நடிகர்களுக்கெல்லாம் திருச்சிக்கு டிக்கெட் வாங்கினார். அந்த நாடக கான்ட்ராக்டருக்கு மட்டும் 4 ஊர் தள்ளி இருந்த ஒரு ஊருக்கு டிக்கெட் வாங்கினார் அவர். எம்ஆர் ராதா எந்த ஊருக்கு டிக்கெட் வாங்கியிருந்தாரோ அந்த ஊரில் இறங்கி அந்த நாடக கான்ட்ராக்டர் நாடக நடிகர்கள் எல்லாரையும் பார்த்து இறங்குங்க இறங்குங்க என்றார். உடனே எம்ஆர் ராதா, நீங்கள் நாடகத்துக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருங்க, நாங்கள் திருச்சியில் ஒரு விசேஷம் இருக்குது, அதுக்கு போயிட்டு அப்புறமா திரும்பி வந்துடுறோம் என்று அவரிடம் சொல்லிவிட்டு ரயிலில் ஏறி கிளம்பி விட்டார். அவங்க நிச்சயமாக திரும்பி வர மாட்டாங்கன்னு அந்த நாடக கான்ட்ராக்டருக்கு தெளிவாக தெரிந்தது. ஆனாலும் அவங்கள அவரால் ஒன்றும் செய்ய முடியல. அதுக்கு முக்கியமான காரணம், அவர் எந்த ஊரில் இறங்கினாரோ அந்த ஊரில் அவருக்கு எந்த செல்வாக்கும் இல்லை அப்படின்றது தான். சேலத்தில் இழந்த காதல் நாடகத்தை நடத்துறது அப்படின்னு எம்ஆர் ராதாவும் யதார்த்தம் பொன்னுச்சாமி பிள்ளையும் முடிவு செய்தார்கள். ஆனால் அந்த நாடகத்தை விளம்பரப்படுத்துறதுக்கு துண்டு பிரசுரங்கள் அடிக்கவோ போஸ்டர் ஒட்டவோ அவங்க கையில் காலனா இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ்க்கு முன்னாலே அவர் நின்று கொண்டிருந்த போது தான் அந்த பக்கமாக வந்தார் என்எஸ் கிருஷ்ணன். என்ன இங்கே நின்றுட்டுருக்கீங்க அப்படின்னு எம்ஆர் ராதாவையும் யதார்த்தம் பொன்னுச்சாமி பிள்ளையும் பார்த்து அவர் கேட்டபோது தங்களுடைய நிலைமையை பற்றி அவரிடம் விளக்கமாக சொன்னார்கள் இவர்கள் இருவரும். உடனடியாக தன்னுடைய பாக்கெட்லேருந்து 100 ரூபாய் எடுத்து அவரிடம் கொடுத்த என்எஸ் கிருஷ்ணன், நாடகக்காரங்க நிலைமை மாறவே இல்லையா, இன்னும் அப்படியே தான் இருக்கா என்று அவரிடம் சொல்லிவிட்டு சென்றார். என்எஸ் கிருஷ்ணனுடைய உதவியோடு சேலத்தில் இழந்த காதல் நாடகத்தை நடத்த தொடங்கினார்கள் எம்ஆர் ராதாவும் யதார்த்தம் பொன்னுச்சாமி பிள்ளையும். சேலத்தில் மட்டும் அந்த நாடகம் ஒரு வருடம் தொடர்ந்து நடைபெற்றது. ஈரோட்டிலேருந்து தினமும் வந்து அந்த நாடகத்தை பார்த்துவிட்டு இரவே ஊர் திரும்புவதை வழக்கமாக வைத்து கொண்டிருந்தார் ஒரு அரசியல் பிரமுகர். அவர் யார் தெரியுமா? அறிஞர் அண்ணா.